ஒரு வழியா எம்பி எலெக்ஷனுக்கான ரிசல்ட் ஜூன் 4ஆம் தேதி வெளியிட்டாங்க. இதுல திமுக கூட்டணி 40க்கு 40மே ஸ்வைப் பண்ணிட்டாங்க. இதுல ஒவ்வொரு வேட்பாளரும் எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க, ஒவ்வொரு கட்சி எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஒரு தொகுதின்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணம். திமுக கூட்டணி 5,63,216, ஏடிஎம்கே கூட்டணி 2,56,657, பாமக 2,02,325, நாம் தமிழர் 98,944. இது வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3,06,559. ஜெகத் ரட்சகன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆரணி. திமுக கூட்டணி 5,00,099 வாக்குகள், ஏடிஎம்கே கூட்டணி 2,91,333, பாமக 2,36,571, நாம் தமிழர் 66,740. இல்லை வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,08,766. தரணிவேந்தன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மத்திய சென்னை. திமுக கூட்டணி 4,13,848, பாஜக 1,69,159, டிஎம்டிகே அதாவது தேமுதிக 72,016, நாம் தமிழர் 46,031. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,44,689. தயாநிதி மாறன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணி இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வட சென்னை. திமுக கூட்டணி 4,97,333, அதிமுக 1,58,111, பிஜேபி கூட்டணி 1,13,318, நாம் தமிழர் 95,953. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3,39,222. இதில் வந்து கலாநிதி வீராசாமி அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த ஒரு தொகுதின்னு பார்த்தீங்கன்னா தென் சென்னை. திமுக கூட்டணி 5,16,628, பாஜக 2,90,683, ஏடிஎம்கே 1,72,491, நாம் தமிழர் 83,972. இதில் வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,25,945. தமிழிசை தங்கபாண்டியன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதில் வந்து பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் பிடிச்சிருக்கு, ஏடிஎம்கே மூணாம் இடம் பிடிச்சிருக்கு. அடுத்த ஒரு தொகுதி பார்த்தீங்கன்னா சிதம்பரம். விசிகே 5,05,084, ஏடிஎம்கே 4,01,530, பாஜக 1,68,493, நாம் தமிழர் 65,589. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,03,553. திருமாவளவன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி கடலூர். காங்கிரஸ் கூட்டணி 4,55,053, டிஎம்டிகே 2,69,157, பாமக 2,05,244, நாம் தமிழர் 57,424. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,85,896. விஷ்ணு பிரசாந்த் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தருமபுரி தொகுதி. திமுக 4,32,667, பாமக 4,11,367, ஏடிஎம்கே 2,93,629, நாம் தமிழர் 65,381. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 21,300. மணி அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதுல வந்து பாமக இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்.
கம்யூனிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6,70,149, ஏடிஎம்கே 2,26,328, பாமக 1,12,503, நாம் தமிழர் 97,845. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4,43,821. சச்சிதானந்தம் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி பார்த்தீங்கன்னா ஈரோடு. திமுக கூட்டணி 5,62,339, அதிமுக 3,25,773, நாம் தமிழர் 82,796, தமிழ் மாநில காங்கிரஸ் 77,911. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,36,566. பிரகாஷ் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் மூணாவது இடம் பிடிச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி. திமுக கூட்டணி 5,61,589, அதிமுக 5,07,805, நாம் தமிழர் 73,652, பாமக 71,290. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 53,784. மலையரசன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதுலையும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் மூணாவது இடம் பிடிச்சிருக்கு. அடுத்த தொகுதி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். திமுக கூட்டணி 5,86,044, அதிமுக 3,64,571, பாமக 1,64,931, நாம் தமிழர் 1,10,272. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,21,473. செல்வம் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். கிருஷ்ணகிரி வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 4,92,883, அதிமுக 3,00,397, பாஜக 2,14,125, நாம் தமிழர் 1,07,083. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,92,486. கோபிநாத் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்து மயிலாடுதுறை. காங்கிரஸ் கூட்டணி 5,18,459, அதிமுக 2,47,276, பாமக 1,66,437, நாம் தமிழர் 1,27,642. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,71,183. சுதா அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா நாகை. கம்யூனிஸ்ட் கட்சி 4,65,044, அதிமுக 2,56,087, நாம் தமிழர் 1,31,294, பாஜக 1,02,173. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,08,951. செல்வராஜ் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் மூணாவது இடம் பெற்றிருக்கு. அடுத்த தொகுதி பார்த்தீங்கன்னா நாமக்கல். திமுக கூட்டணி 4,62,036, அதிமுக 4,32,924, பாஜக 1,04,690, நாம் தமிழர் 95,577. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 29,112. மாதேஸ்வரன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி பார்த்தீங்கன்னா பெரம்பலூர். திமுக கூட்டணி 6,03,209, அதிமுக 2,14,102, பாஜக 1,61,866, நாம் தமிழர் 1,13,092. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3,89,107. அருண் நேரு அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி சேலம். திமுக கூட்டணி 5,66,085, அதிமுக 4,95,728, பாமக 1,25,139, நாம் தமிழர் 76,207. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 70,357. செல்வ கணபதி அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி சிவகங்கை. காங்கிரஸ் கூட்டணி 4,27,677, அதிமுக 2,22,013, பாஜக 1,95,788, நாம் தமிழர் 1,63,412. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,05,664. கார்த்திக் பி சிதம்பரம் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்து ஸ்ரீபெரும்புதூர். திமுக கூட்டணி 7,58,611, ஏடிஎம்கே கூட்டணி 2,71,582, தமிழ் மாநில காங்கிரஸ் 2,10,110, நாம் தமிழர் 1,40,233. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4,87,029. TR Balu அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். தென்காசி தொகுதியை இப்போ பார்க்க போகிறோம். திமுக கூட்டணி 4,25,679, அதிமுக 2,29,480, பாஜக 2,08,225, நாம் தமிழர் 1,30,335. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,96,199. ராணி அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி தஞ்சாவூர். திமுக கூட்டணி 5,02,245, டிஎம்டிகே தேமுதிக 1,82,662, பாஜக 1,70,613, நாம் தமிழர் 1,20,293. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3,19,583. முரசொலி அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி தேனி. திமுக கூட்டணி 5,71,493, அமமுக 2,92,668, ஏடிஎம்கே 1,55,587, நாம் தமிழர் 76,834. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,78,825. தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதில் ஏடிஎம்கே கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அடுத்த தொகுதி திருச்சி. எம்டிஎம்கே அதாவது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் 5,42,213, அதிமுக 2,29,119, நாம் தமிழர் 1,07,458, அமமுக 1,00,747. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 3,13,094. துரை வைகோ அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதுல நாம் தமிழர் மூணாவது இடம் பிடிச்சிருக்கு. அடுத்த தொகுதி கோவை. மிகவும் எதிர்பார்த்த ஒரு தொகுதி, எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு தொகுதியா இருக்கு. திமுக கூட்டணி 5,68,200, பாஜக 4,50,132, ஏடிஎம்கே 2,36,490, நாம் தமிழர் 82,657. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 1,18,068. கணபதி ராஜ்குமார் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபியில் ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்காரு. அடுத்த தொகுதி கன்னியாகுமரி. காங்கிரஸ் 5,46,248, பாஜக 3,66,341, நாம் தமிழர் 52,721, ஏடிஎம்கே 41,393. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 1,79,907. விஜய் வசந்த் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு. நாம் தமிழர் மூணாவது இடம் பிடிச்சிருக்கு. ஏடிஎம்கே நாலாவது இடம் பிடிச்சிருக்கு. அடுத்த தொகுதி கரூர். காங்கிரஸ் 5,34,906, ஏடிஎம்கே 3,68,090, பாஜக 1,02,482, நாம் தமிழர் 87,503. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,66,816. ஜோதிமணி அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி மதுரை. கம்யூனிஸ்ட் கட்சி 4,30,323, பிஜேபி 2,20,314, ஏடிஎம்கே 2,04,804, நாம் தமிழர் 92,879. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 2,94,009. வெங்கடேசன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதில் வந்து பிஜேபி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கு. அடுத்த தொகுதி நீலகிரி. திமுக கூட்டணி 4,73,212, பாஜக 2,32,627, ஏடிஎம்கே கூட்டணி 2,20,230, நாம் தமிழர் 58,821. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 2,40,585. ராஜா அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கு. அடுத்த தொகுதி பொள்ளாச்சி. திமுக கூட்டணி 5,33,377, அதிமுக 2,81,335, பாஜக 2,23,354, நாம் தமிழர் 58,196. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 2,52,042. ஈஸ்வரன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்து Ramanathapuram. Indian Union Muslim League 5,09,664, இண்டிபெண்டாக நடந்த ஓபிஎஸ் அவர்கள் 3,42,882, ஏடிஎம்கே 99,780, நாம் தமிழர் 97,672. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 1,66,782. நவாஸ்கனி அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே மூன்றாவது இடம் தள்ளப்பட்டிருக்கு. அடுத்த தொகுதி தூத்துக்குடி. திமுக கூட்டணி 5,40,729, அதிமுக 1,47,991, தமிழ் மாநில காங்கிரஸ் 1,22,380, நாம் தமிழர் 1,20,300. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 3,92,738 வாக்கு வித்தியாசத்தில் கனிமொழி அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி விருதுநகர். காங்கிரஸ் கூட்டணி 3,85,256, டிஎம்டிகே தேமுதிக கூட்டணி 3,80,877, பாஜக 1,66,271, நாம் தமிழர் 77,031. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 4,379. இதில் வந்து வெற்றி பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம் தாக்கூர் அவர்கள். அடுத்த தொகுதி விழுப்புரம். விசிகா 4,77,033, ஏடிஎம்கே 4,66,330, பாமக 1,81,882, நாம் தமிழர் 57,242. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 70,703. ரவிக்குமார் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி வேலூர். திமுக கூட்டணி 5,68,692, பாஜக கூட்டணி 3,52,990, அதிமுக 1,17,682, நாம் தமிழர் 53,284. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 2,15,702. கதிரானந்தன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதில் வந்து பிஜேபி இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு. அடுத்த தொகுதி திருவண்ணாமலை.
திமுக கூட்டணி 5,47,379, அதிமுக 3,13,448, பாஜக 1,56,650, நாம் தமிழர் 83,869. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 2,33,931. அண்ணாதுரை அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி திருப்பூர். கம்யூனிஸ்ட் கட்சி 4,72,739, அதிமுக 3,46,811, பிஜேபி 1,85,322, நாம் தமிழர் 95,726. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 1,25,928. சுப்ராயன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த தொகுதி திருவள்ளூர். காங்கிரஸ் கூட்டணி 7,96,956, பாஜக 2,24,801, டிஎம்டிகே தேமுதிக 2,23,904, நாம் தமிழர் 1,20,838. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 5,72,155. சசிகாந்த் செந்தில் அவர் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இரண்டாவது இடம் வந்து வச்சிருக்கு. அடுத்த தொகுதி திருநெல்வேலி. காங்கிரஸ் கூட்டணி 5,02,296, பாஜக 3,36,676, அதிமுக 89,601, நாம் தமிழர் 87,686. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 1,65,620. ராபர்ட் புரூஸ் அவர்கள் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி இரண்டாவது இடம் வந்து பிடிச்சிருக்கு. அடுத்து இந்த எலெக்ஷன் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பை எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி வந்து பை எலெக்ஷன் நடந்துச்சு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி 91,054, பாஜக 50,880, நாம் தமிழர் 8,150, அதிமுக 5,267. வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 40,174. தாரகை அவர்கள் வந்து இந்த சட்டமன்ற தொகுதியில் வந்து வெற்றி பெற்றுள்ளார். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இரண்டாவது இடம் போயிருக்கு, நாம் தமிழர் மூணாவது இடம், அதிமுக நாலாவது இடம் வந்து. இந்த டேட்டாலாம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து அஃபீஷியலாக தன்னுடைய வெப்சைட்ல வந்து போட்டிருக்காங்க. வேணும்னா வந்து நீங்களே கூட செக் பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு மொபைலில் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் சர்ச் பாரில் போயிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அது வந்து ஃபர்ஸ்ட்ல வரும். அதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்ஸ் அண்ட் ரிசல்ட் ஜூன் 2024 அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஸ்டேட் வைஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இதில் வந்து எல்லா ஸ்டேட்டுமே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் எந்தெந்த கட்சிகள் எவ்வளோ தொகுதிகள் வாங்கியிருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து செலக்ட் உங்களுடைய தொகுதி வந்து செலக்ட் பண்ண சொல்லி கேட்கும். அதை வந்து செலக்ட் பண்ணுங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோயம்புத்தூர் கிளிக் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், திமுக எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்கு, அதிமுக எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்கு, பாரதிய ஜனதா கட்சி எவ்வளோ வாங்கியிருக்கு, நாம் தமிழர் எவ்வளோ வாங்கியிருக்கு, இதில் வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் கூட எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம இதிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.